நாட்டையே அதிர வைத்த பொள்ளாச்சி பாலியல் வழக்கு தொடர்பாகவும் அது கடந்து வந்த பாதையை பற்றியும் இன்னைக்கு செய்தி சொல்லட்டுமாவில் பார்க்கலாம். கோவை மாவட்டம் பொள்ளாச்சியில் கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நடைபெற்ற பாலியல் வழக்கு நாட்டையே அதிர வச்சது. இளம் பெண்கள், திருமணமான பெண்கள் என பலரை ஆசை வார்த்தை சொல்லி பழகி வீடியோ எடுத்து மிரட்டி அடித்து கூட்டு பாலியலில் ஈடுபட்ட ஒரு வக்கிர கும்பல் அண்ணா பெல்டால் அடிக்காதீங்க என்று கதறிய ஒரு பெண்ணின் வீடியோ மூலம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. இந்த வக்கிர கும்பலின் செல்போன்களில் இதுபோல ஏராளமான வீடியோக்கள் கண்டறியப்பட்டன. இது தொடர்பாக திருநாவுக்கரசு, சபரிராஜன், சதீஷ், வசந்தராஜன், மணிவண்ணன், அருளானந்தம், ஹேரோன் பால், பாபு, அருண்குமார் உள்ளிட்ட ஒன்பது பேர் கைது செய்யப்பட்டனர். இதில் அருளானந்தம், ஹேரோன் பால், பாபு ஆகியோர் அதிமுக பிரமுகர்கள். அப்போது அதிமுக ஆட்சி என்பதால் காவல்துறை குற்றவாளிகளுக்கு சாதகமாக செயல்படுவதாக புகார் எழுந்தது. பொள்ளாச்சி சின்னம்பட்டியில் பாலியலுக்காக பயன்படுத்தப்பட்ட திருநாவுக்கரசின் பண்ணை வீடு விசாரணை வலயத்துக்குள் கொண்டு வரப்பட்டது. இதற்கிடையில் பாதிக்கப்பட்ட பெண்ணின் பெயரை காவல்துறை வெளியிட்டு சர்ச்சையானது. பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு நியாயம் கேட்டு குற்றவாளிகளுக்கு கடுமையான தண்டனை வழங்க வேண்டும் என்று மாநிலம் முழுவதும் போராட்டங்கள் வெடித்தன. பொள்ளாச்சி பாலியல் வழக்கு முதலில் சிபிசிஐடிக்கு மாற்றப்பட்டு பிறகு சிபிஐக்கு மாற்றப்பட்டது. சிபிஐ தரப்பில் சுமார் மூன்று குற்றப்பத்திரிகைகள் தாக்கல் செய்யப்பட்டன. இது தொடர்பான விசாரணை கோவை மகளிர் நீதிமன்றத்தில் நடைபெற்று வந்தது. அரசு தரப்பில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட சாட்சியங்கள், இருநூறுக்கும் மேற்பட்ட ஆவணங்கள், பாதிக்கப்பட்ட எட்டு பெண்களின் நேரடி வாக்குமூலம் ஆகியவற்றின் அடிப்படையில் விசாரணை நடைபெற்றது. கிட்டத்தட்ட ஆறு ஆண்டுகள் ஆகிவிட்ட நிலையில் பொள்ளாச்சி பாலியல் வழக்கில் இன்று தீர்ப்பு வழங்கப்பட்டது. கோவை மகளிர் நீதிமன்ற நீதிபதி நந்தினி தேவி தீர்ப்பு அளித்தார். இதற்காக காலை ஐந்து முப்பது மணி அளவில் குற்றவாளிகள் அனைவரும் சேலம் மத்திய சிறையிலிருந்து புறப்பட்டு கோவை நீதிமன்றத்திற்கு எட்டரை மணி அளவில் அழைத்து வரப்பட்டனர். இந்த வழக்கின் தீர்ப்பை நீதிபதி பூட்டிய அறையில் வாசித்தார். அதில் பொள்ளாச்சி பாலியல் வழக்கு கைது செய்யப்பட்ட ஒன்பது பேர் குற்றவாளி என அறிவிக்கப்பட்டது. குற்றவாளிகள் தண்டனை விவரங்கள் மதியம் பன்னெண்டு மணிக்கு வெளியாகும் என அறிவிக்கப்பட்டது. பொள்ளாச்சி பாலியல் வழக்கில் கைது செய்யப்பட்ட ஒன்பது பேரும் குற்றவாளிகள் என கோவை நீதிமன்றம் அறிவித்ததை வரவேற்கும் விதமாக நீதிமன்ற வளாகத்தில் அனைத்திந்திய மாதர் சங்கம் கோஷமிட்டு வரவேற்றனர். சிபிசிஐடி தரப்பு வழக்கறிஞர் சுரேந்திர மோகன் செய்தியாளர்களிடம் கூறுகையில், கைது செய்யப்பட்ட சபரிராஜன், திருநாவுக்கரசு, சதீஷ், வசந்தகுமார், அருளானந்தம், மணிவண்ணன், ஹேரோன் பால், பாபு, அருண்குமார் ஆகிய ஒன்பது பேரும் குற்றவாளிகள் என நீதிபதி அறிவித்துள்ளார். அவர்களுக்கு சாகும் வரை ஆயுள் தண்டனை வழங்க வேண்டும் என்று அரசு தரப்பு வாதம் வைக்கப்பட்டது. பாதிக்கப்பட்ட பெண்களின் பாதுகாப்பு பாதுகாக்கப்பட்டதால் எட்டு பேரில் ஒருவர் கூட பிறர் சாட்சியாக மாறவில்லை. குறைந்தபட்ச தண்டனை என்றாலே ஆயுள் சிறை தண்டனை வழங்கப்படும். இதில் பெண்கள் தொடர்ச்சியாக கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டதால் உச்சபட்ச தண்டனை வழங்க வேண்டும் என்று கோரியுள்ளோம். வயது, ஆரோக்கியம் ஆகியவற்றை கருத்தில் கொண்டு குறைந்தபட்ச தண்டனை வழங்க வேண்டும் என எதிர்த்தரப்பு வழக்கில் வாதம் செய்யப்பட்டுள்ளது. பன்னெண்டு மணிக்கு தண்டனை விவரங்கள் வழங்கப்பட உள்ளது. இந்த பாலியல் வழக்கில் குற்றவாளிகள் ஒன்பது பேருக்கும் சாகும் வரை சிறை தண்டனையும் பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு மொத்தம் ரூபாய் எண்பத்தி ஐந்து லட்சம் வழங்க கோவை மகளிர் நீதிமன்ற நீதிமன்ற நீதிபதி நந்தினி தேவி தீர்ப்பளித்துள்ளார். நாட்டில் நடக்கும் பாலியல் சம்பவங்களுக்கு முடிவு கட்டுவதற்கான இதே தொடக்கமாகும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். பொள்ளாச்சி பாலியல் வழக்கு கடந்த ஆறு ஆண்டுகளாக கடந்து வந்த பார்வையை இப்பொழுது பார்ப்போம். இரண்டாயிரத்தி பத்தொன்பது பிப்ரவரி இருபத்தி நான்கு பொள்ளாச்சி நகர கிழக்கு காவல் நிலையத்தில் பத்தொன்பது வயது கல்லூரி மாணவி அளித்த புகாரின் பேரில் போலீசார் வழக்கு பதிவு. சபரிராஜன், சதீஷ், வசந்தகுமார் ஆகிய மூன்று பேர் கைது செய்யப்பட்டனர். மார்ச் நான்கு முக்கிய குற்றவாளியான திருநாவுக்கரசு கிமாம்பட்டியில் கைது. மார்ச் பத்து திருநாவுக்கரசு, சபரிராஜன், சதீஷ், வசந்தகுமார் ஆகிய நான்கு பேர் மீது குண்டர் தடுப்பு சட்டத்தில் நடவடிக்கை எடுக்கப்பட்டது. மார்ச் பன்னெண்டு பொள்ளாச்சி நகர கிழக்கு போலீசாரிடம் இருந்து சிபிசிஐடிக்கு வழக்கு மாற்றி அப்போதைய முதல்வர் எடப்பாடி பழனிசாமி உத்தரவிட்டார். மார்ச் பன்னெண்டு புகார் கொடுத்த பெண்ணின் சகோதரரை தாக்கி மிரட்டல் விடுத்த வழக்கில் நாகராஜ் என்பவர் உட்பட மூன்று பேர் கைது. இரண்டு வழக்குகளையும் சிபிசிஐடிக்கு விசாரித்தது. மார்ச் இருபத்தி ஐந்து திருநாவுக்கரசு நண்பரான மணிவண்ணன் நீதிமன்றத்தில் சரணடைந்தார். ஏப்ரல் இருபத்தி ஐந்து பொள்ளாச்சி பாலியல் வழக்கு சிபிஐக்கு மாற்றம் செய்யப்பட்டது. ஏப்ரல் இருபத்தி எட்டு திருநாவுக்கரசு, சபரிராஜன், வசந்தகுமார், சதீஷ், மணிவண்ணன் ஆகியோர் மீது சிபிஐ அதிகாரிகள் புதிதாக ஐந்து பிரிவுகளில் வழக்கு பதிவு செய்தனர். மே இருபத்தி ஒன்று திருநாவுக்கரசு உட்பட ஐந்து பேர் மீது கோவை மகளிர் நீதிமன்றத்தில் சிபிஐ முதல் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்தது. ஜூன் மூன்று திருநாவுக்கரசு உள்ளிட்ட ஐந்து பேரும் பாதுகாப்பு கருதி கோவை மத்திய சிறையிலிருந்து சேலம் மத்திய சிறைக்கு மாற்றம் செய்யப்பட்டனர். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஜனவரி ஆறு ஹேரன் பால் பாபு என்ற பைக் பாபு, அருளானந்தம் என மேலும் மூன்று பேர் கைது செய்யப்பட்டனர். ஏப்ரல் இரண்டு அருண்குமார் கைது செய்யப்பட்டார். அக்டோபர் இருபது திருநாவுக்கரசு உட்பட ஒன்பது பேரும் கோவை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டு மீண்டும் சேலம் அழைத்து செல்லப்பட்டனர். அப்போது பீளமேட்டை அடுத்த சித்ரா பகுதியில் வாகனம் நிறுத்தப்பட்டு குற்றவாளிகளை உறவினர்கள் சந்தித்தனர். இதற்கு எதிர்ப்பு கிளம்பவே கைதிகளுக்கு சலுகை அளித்ததாக சேலம் ஆயுதப்படை சிறப்பு உதவியாளர் உள்ளிட்ட ஏழு பேர் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டனர். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று பிப்ரவரி இருபத்தி நான்கு பொள்ளாச்சி பாலியல் வழக்கில் சாட்சி விசாரணை தொடங்கியது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பிப்ரவரி இருபத்தி மூன்று சிபிஐ தாக்கல் செய்த கூடுதல் ஆவணங்களை கேட்டு கைதான ஒன்பது பேரும் மனு தாக்கல் செய்திருந்தனர். ஓராண்டுக்கு பிறகு கைதானவர்கள் சாட்சியாளர்களிடம் தினமும் விசாரணை நடத்தப்பட்டது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏப்ரல் இருபத்தி எட்டு பொள்ளாச்சி பாலியல் வழக்கில் மே பதிமூன்றில் தீர்ப்பு வழங்கப்படும் என நீதிபதி ஆர் நந்தினி தேவி அறிவிப்பு செய்திருந்தார். மே பதிமூன்று பொள்ளாச்சி பாலியல் வழக்கில் தீர்ப்பு வழங்கப்பட்டது. இவ்வாறு பொள்ளாச்சி பாலியல் வழக்கு ஆறு வருடங்கள் கடந்து தீர்ப்பை எட்டியுள்ளது. கைதானவர்களுக்கு தகுந்த தண்டனை வழங்கப்பட்டுள்ளது.